ம்
அருமையான கனவா கொடுக்குறான். யாராச்சும் இந்த ஐநூறு ரூபாய் கொடுத்தானா இந்த சும்மா தரேன் உனக்கு தம்பி சின்ன போது நான் கொடுத்தேன்.
ஐநூறுரூவாயா?
ஐநூறுரூவாயா ஃப்ரெண்ட்ஸ். கனவா கனவா வாங்கிட்டோம். ரொம்ப நாளாக பெரிய கனவா.
இதெல்லாம் எவ்வளோ ஒரு கிலோ? இது ஒரு கிலோ அறநூறுவா.
ஆ ஐநூறுரூவா
ஐநூறு ரூபாய்க்கு யாரும் கொடுங்க போ. போய் சாப்பிடுவோம்.
ஐநூறுரூவா ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம்.
ஐநூறுரூவாய்க்கு வாங்கிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். மார்க்கெட்டில் தான் நிற்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். மார்க்கெட்டில் என்ன வாங்கிட்டு வந்தோம்?
ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் நேரு மார்க்கெட்டு காரைக்காலுக்கு போனோம், பெரிய மார்க்கெட்டுக்கு. அங்கே பாருங்கள், இது எப்படி ஒன்றரை கிலோ இருக்கும். இது வந்து ஐநூறுரூவா, ஒன்றரை கிலோ இருக்கும் தாராளமாக. கனவா பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இவ்வளோ பெரிய கனவா இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இவ்வளோ பெருசாக வாங்கியிருக்கோம். கொஞ்சம் சின்னதாக வாங்கியிருக்கோம், இது இப்போ தான் வாங்கியிருக்கோம் புதுசாக. ஃப்ரெஷ்ஷாக இருக்கு பாருங்க நல்லா. இது வந்து நம்ம வந்து கறி குழம்பு மாதிரி, மட்டன் குழம்பு வைப்போம்ல, அதை மாதிரி குக்கரில் வச்சு வேக வச்சா நல்லா பஞ்சு போல் சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கணவாயை வச்சு நான் கறி குழம்பு மாதிரி வச்சு கடைசியில் காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இந்த குழம்பு வைக்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். பார்ப்போமா ஃப்ரெண்ட்ஸ்? இங்கே பாருங்கள், கனவா நல்லா குழம்பு வச்சுட்டோம். கறி குழம்பு மாதிரி பாருங்க சூப்பராக வச்சாச்சு. இது மாதிரி நீங்களும் வாங்கி செஞ்சு சமைச்சு சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்ப்போம். பாய்.